السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وما آتيتم من زكاة تريدون وجه الله فأولئك هم المضعفون. صدق الله العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: ما خالطت الزكاة إلا أفسدته، أو كما قال عليه الصلوات والتسليمات. அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையோன், எல்லாம் வல்ல அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அவனுக்கே அனைத்து புகழும் உரித்தாகுக. சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் நம்முடைய உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள் மற்றும் நல்லோர்கள் நம் அனைவர் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா ஐந்து கட்டாய கடமைகளில் நோன்பு, தொழுகை ஆகிய இரண்டு கடமைகளை உடல் சார்ந்த கடமையாக அல்லாஹ் ஆக்கி வைத்திருப்பது போல், பொருளாதாரம் சார்ந்த கடமையாக அல்லாஹு தஆலா ஜகாத்தை ஏற்படுத்தி வைத்திருக்கின்றான். இந்த ஜகாத்தை பற்றி அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா குர்ஆனில் கிட்டத்தட்ட எழுபதுக்கும் மேற்பட்ட வசனங்களில் அல்லாஹ் வலியுறுத்தி கூறியிருக்கின்றார். மூன்று விஷயங்களை அல்லாஹ் இன்னொரு மூன்று விஷயங்களோடு சேர்த்து கூறி, ஒன்றை விட்டால் இன்னொன்றை செய்தால் இரண்டையும் செய்யாததற்கு சமம் என்பதால் அல்லாஹ் குறிப்பிடுவான். அந்த மூன்று விஷயங்கள் என்ன? அத்தீஉல்லாஹ வ அத்தீஉர் ரசூல். அல்லாஹுக்கும் நீங்கள் வழிபட வேண்டும், ரசூலுக்கும் நீங்கள் வழிபட வேண்டும். ஒருவர் அல்லாஹுக்கு மட்டும் வழிபடுகிறார், ரசூலுக்கு வழிபடவில்லை. உதாரணமாக அஹ்லுல் குர்ஆன் என்று சொல்லக்கூடியவர்கள், நாங்கள் தான் குர்ஆன் உடையவர்கள் என்று குர்ஆனை மட்டும் ஏற்றுக்கொண்டு ஹதீசுகளை நிராகரிக்கக்கூடியவர்கள், இவர்கள் அல்லாஹுக்கு மட்டும் வழிபடுகிறார்கள் என்று சொன்னால் அதை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். இரண்டு நபருக்கும் வழிபட வேண்டும். இரண்டாவது என்ன? அனிஷ்குர்லி வலிவாலிதை, எனக்கு நீங்கள் நன்றி செலுத்துங்கள், உங்கள் தாய் தந்தையருக்கும் நன்றி செலுத்துங்கள். ஒருவர் அல்லாஹுக்கு மட்டும் நன்றி செலுத்துகிறார், பெற்றோரை உதாசீனப்படுத்தி விடுகிறார் என்று சொன்னால் அல்லாஹுக்கு செய்த நன்றியை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். ஒன்று இருக்கின்றது, மற்றொன்று இல்லாவிட்டாலும் இதுவும் இல்லாததை போலதான். முதலாவது வழிபடுதல், இரண்டாவது நன்றி செலுத்துதல், மூன்றாவதாக அகீமுஸ் ஸலா வ ஆத்து ஜகாத். ஜகாத்தை பற்றி அல்லாஹ் குர்ஆனில் எங்கெல்லாம் சொல்லி காட்டுவானோ அதோடு சேர்த்தே தொழுகையை சொல்லுவான். தொழுகையை சொல்லும் இடங்களில் ஜகாத்தை சொல்லுவான். அகீமுஸ் ஸலா, தொழுகையை நீங்கள் நிலைநாட்டுங்கள். ஆத்து ஜகா, ஜகாத்தை நீங்கள் கொடுங்கள். ஒருவர் தொழ மட்டும் செய்கிறார், ஜகாத் கொடுப்பதில்லை என்றால் அவருடைய தொழுகை நிராகரிக்கப்படுகிறது, அவருடைய தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை. ஜகாத் மட்டும் கொடுக்கின்றார், தொழுவது கிடையாது என்று சொன்னால் அவருடைய ஜகாத் நிராகரிக்கப்படுகிறது. எனவே தொழுகை ஜகாத் இரண்டும் அவசியம் என்பதை நாம் இங்கே விளங்க கடமைப்பட்டிருக்கின்றோம். ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத் ஆனதற்கு பிறகு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆட்சி பீடத்திலே அமர்கிறார்கள். ஜகாத்தை வசூலிப்பதற்காக ஆள் அனுப்புகிறார்கள். முஸ்லிம்களில் ஒரு சாரார் சொல்கிறார்கள், நாங்கள் தொழ மட்டும் செய்வோம், ஜகாத் கொடுக்க மாட்டோம் என்றார்கள். ஹதரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு என்ன தெரியுமா சொன்னார்கள்? நீங்கள் ஜகாத்தில் ஒட்டகத்தின் அளவை, ஜகாத் ஒட்டகத்தை கொடுக்கிறீர்கள், ஒட்டகத்தினுடைய கயிற்றை கொடுக்காவிட்டால் நான் போர் புரிவேன். நீங்கள் ஜகாத்தையா கொடுக்க மாட்டேன் என்று மறுக்கிறீர்கள். நீங்கள் ஜகாத்தாக ஒட்டகத்திற்கு எத்தனை நீங்கள் ஒட்டகம் கொடுக்க வேண்டுமோ, ஆடு மாடுகளுக்கு எவ்வளவு ஜகாத் நீங்கள் கொடுக்க வேண்டுமோ, ஆட்டில் மாட்டில் நீங்கள் கொடுக்கிறீர்கள், அவருடைய கயிறை கொடுக்காவிட்டால் நான் சும்மா விட மாட்டேன். நான் உயிரோடு இருக்கும் பொழுது மார்க்கத்தில் குறை ஏற்படுவதா என்று ஹதரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஜகாத்தினுடைய முக்கியத்துவத்தை அங்கே எடுத்துரைத்து அனைவரையும் கம்பல்சரியாக ஜகாத் கொடுக்க வைத்தார்கள் என்பது வரலாறு. அல்லாஹ் கேட்கிறான், நான் சேர்த்து வைத்ததை பிரிப்பதற்கு நீ யார்? தொழ மட்டும் செய்வேன், ஜக்காத் கொடுக்க மாட்டேன், ஜக்காத் மட்டும் கொடுப்பேன், தொழ மாட்டேன் என்று சொல்வதற்கு உனக்கு யார் அந்த தகுதியை கொடுத்தது என்று அல்லாஹ் கேட்கின்றான். அருமையானவர்களே, இந்த ஜக்காத் இந்த உம்மத்திற்கு, இந்த சமூகத்திற்கு மட்டும் கடமை அல்ல, எல்லா நபிமார்களுக்கும் கடமையாக்கப்பட்ட ஒரு வணக்கம் இந்த ஜக்காத். ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களினுடைய சந்ததிகளை பற்றி அல்லாஹ் சொல்லி காட்டும் பொழுது சூரா அம்பியாவினுடைய எழுபத்தி மூன்றாவது வசனம், وَجَعَلْنَاهُمْ أَئِمَّةً يَهْدُونَ بِأَمْرِنَا وَأَوْحَيْنَا إِلَيْهِمْ فِعْلَ الْخَيْرَاتِ وَإِقَامَ الصَّلَاةِ وَإِيتَاءَ الزَّكَاةِ وَكَانُوا لَنَا عَابِدِينَ. நாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சந்ததிகளுக்கு நாம் வஹி அறிவித்தோம், அவர்கள் நன்மையான காரியங்களை செய்ய வேண்டும், தொழுகையை நிலைநாட்ட வேண்டும், ஜக்காத்தை கொடுத்தாக வேண்டும். அடுத்து நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்தை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது وَكَانَ يَأْمُرُ أَهْلَهُ بِالصَّلَاةِ وَالزَّكَاةِ وَكَانَ عِندَ رَبِّهِ مَرْضِيًّا. இஸ்மாயில் நபி அவர்கள் தன்னுடைய குடும்பத்தாருக்கு தொழுகையை கொண்டும் ஜகாத்தை கொண்டும் ஏவிக் கொண்டிருந்தார். மரியமினுடைய ஐம்பத்தி ஐந்தாவது வசனத்திலே பதிவாகி இருக்கிறது. அதே மரியம் சூராவினுடைய முப்பத்தி ஒன்றாவது வசனம் ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை பற்றி வருகிறது.
அவ்சானி பிஸ்ஸலாத்தி வஸ்ஸகாத்தி மா தும்து ஹய்யா. நான் உயிரோடு இருக்கும் காலமெல்லாம் தொழுகையை நிலைநாட்ட வேண்டும், ஜகாத்தை கொடுக்க வேண்டும் என்று எனக்கு அல்லாஹ் உபதேசம் செய்கிறான் என்ற வசனம். மூசா அலைஹிஸ்ஸலாத்தை பற்றி சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு, அவர்களின் காலத்தில் வாழ்ந்த மக்களுக்கு ஜகாத் எவ்வளவு தெரியுமா? நான்கில் ஒரு பகுதி கொடுத்தாக வேண்டும். ஒரு ஆளிடத்திலே நாற்பது ஆயிரம் இருக்குமேயானால் அதிலே நான்கில் ஒரு பகுதி பத்தாயிரம் ஜக்காத்தாக கொடுத்தாக வேண்டும். ஏழை வரி கட்ட வேண்டும். ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நமக்கு எவ்வளவு எளிதாக வைத்திருக்கின்றான் தெரியுமா? நாற்பதில் ஒன்று கொடுத்தால் போதும். ஒரு இடத்தில் நாற்பதாயிரம் இருக்கிறது என்று சொன்னால் வெறும் ஆயிரம் ரூபாய் மட்டும்தான் ஏழை வரி, ஏழைகளுக்கு சொந்தமானது. எவ்வளவு எளிமையாக அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கின்றான். ஒன்றை கவனிக்க வேண்டும். இங்கு ஜகாத் எதில் கடமையாகிறது என்று பார்க்கும் பொழுது தங்கம், வெள்ளி, விவசாய பொருட்கள், அதே போல ஆடு மாடுகள், வியாபார பொருட்கள், இவைகளில் ஜகாத் கடமையாகிறது. கரன்சி என்று வரும் பொழுது இப்ப தங்கம் என்று எடுத்துக்கொண்டால் எண்பத்தி ஏழரை கிராம் பவுன் ஒரு நபரிடத்திலே இருந்து ஒரு வருடம் பூர்த்தியாகிவிட்டார். வெள்ளியை எடுத்துக்கொண்டால் அறுநூற்றி பனிரெண்டரை கிராம் வெள்ளி ஒரு வருடத்தில் இருந்து ஒரு வருடம் பூர்த்தியாகிவிட்டார். கரன்சி பேப்பர் நோட்டை எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னா அது இந்திய தாளாக இருக்கலாம், சவுதி அரேபியாவுடைய ரியாலாக இருக்கலாம், அமெரிக்காவுடைய டாலராக இருக்கலாம், எதுவாக இருந்துட்டு போகின்றது. அறுநூற்றி பன்னெண்டரை கிராம் வெள்ளியினுடைய அளவு தொகை இருக்குமையானால் இப்ப காலத்துல ஐம்பதாயிரம் ரூபாய் வருகிறது, நாற்பத்தி எட்டாயிரம் ஐம்பதாயிரம் ரூபாய் வருகிறது. ஒருவரிடத்தில் ஐம்பதாயிரம் ரூபாய் பணமாக இருக்கின்றது என்று சொன்னார், அது ஒரு வருடம் பூர்த்தியாக இருக்குமையானால் அதிலிருந்து இரண்டரை பெர்சன்ட், நாற்பதில் ஒரு பகுதி அவர் என்ன செய்ய வேண்டும்? அதிலிருந்து ஜக்காத்தை கொடுக்க வேண்டும். கொஞ்சம் கஷ்டமாகத்தான் இருக்கும் சிலருக்கு. பாருங்கள், போன வருடம் நம்முடைய பிளாட்ஃபார்ம் வியாபாரிகள் ஒருவர், ஹசரத் இந்த வருஷம் நான் ஜக்காத் கொடுக்கலான்னு நான் கணக்கு போட்டு பார்த்தேன், மூவாயிரம் ரூபாய் வந்துச்சு, மூவாயிரம் ரூபாய் வந்துச்சு. ஆனா கொடுக்கறது கஷ்டமா இருந்துச்சு, இருந்தாலும் அல்லாஹ்வுடைய கட்டளையாச்சேன்னு சொல்லி எடுத்து கொடுத்தேன். போன வருஷத்துக்கு முதல் வருஷம் சொன்னார், எடுத்து கொடுத்தேன். அடுத்த வருஷம் நான் ஆறாயிரம் ரூபாய் கொடுப்பதற்கு எனக்கு அல்லாஹ் பரக்கத் செய்து விட்டான். அல்லாஹ்வுடைய வாக்கு பொய்யாகாது. மா நகசத் மாலு மின் சதகா மா நகசத் சதகத்தும் மின் மால். நீங்கள் செய்யக்கூடிய தர்மம் அது உங்களுடைய பொருளாதாரத்தை குறைக்காது என்று நபி அவர்களுடைய வாக்கு எப்படி பொய்யாகும்?
வமா அன்ஃபக்தும் மின் கைரின் ஃபஹுவ யுக்லிஃபு. அல்லாஹ்வுடைய வாக்கு, நீங்கள் எதை செலவு செய்வீர்களோ அதை விட சிறந்த பகரத்தை அல்லாஹ் உங்களுக்கு கொடுப்பான். எப்படி பொய்யாகும்? மஸலுல் லதீன யுன்ஃபிகூன அம்வாலஹும் ஃபீ சபீலில்லாஹ். அல்லாஹ்வுடைய பாதையிலே செலவு செய்யக்கூடியவர்களுக்கு உதாரணம் என்ன தெரியுமா? கமஸலி ஹப்பத்தின், ஒரு வித்தை போல. கமஸலி ஹப்பத்தின் அம்பதத் சப்அ சனாபில், அந்த ஒரு வித்தானது ஏழு கதிர்களை முளைப்பிக்க செய்கிறது. ஃபீ குல்லி சும்புலத்தின் மிஅத்து ஹப்பா, ஒவ்வொரு கதிரிலும் நூறு வித்துக்கள் முளைக்கின்றன. ஒரு வித்து அல்லாஹ்வுடைய பாதையில் யார் தங்களுடைய பொருளாதாரத்தை செலவு செய்கிறார்களோ அவர்களுக்கு உதாரணமாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஒரு வித்தை போல அந்த ஒரு வித்தின் மூலமாக ஏழு கதிர்கள் முளைக்கின்றன. ஒவ்வொரு கதிரிலும் நூறு வித்துக்கள். அப்படியானால் எழுநூறு வித்துக்கள் அவருக்கு கிடைக்கின்றது. மட்டுமல்ல, அடுத்து அல்லாஹ் சொல்லி காட்டுவான், வல்லாஹு யுதாஇஃபு லிமன் யஷா. அல்லாஹ் தான் நாடியவர்களுக்கு அதை விசாலமாக கொடுப்பான், இன்னும் பன்மடங்கு இரட்டிப்பாக்கி கொடுப்பான் என்று அல்லாஹ்வுடைய வாக்காக இருக்கிறது. எப்படி குறையும்? வமா ஆத்தைத்தும் மின் ஸகாத்தின் துரீதுன வஜ்ஹ அல்லாஹ். சூரா அர்-ரூமில் அல்லாஹ் பதிவு செய்வான், அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை நாடி நீங்கள் கொடுக்கக்கூடிய ஸகாத், அந்த பொருளாதாரம் இருக்கிறது, ஃபஉலாயிக ஹுமுல் முதுஇஃபூன், அதுதான் அல்லாஹ்விடத்தில் உயர்ந்த நன்மை தரக்கூடியது. நீங்களே உங்களுடைய வியாபாரத்தில் இரட்டிப்பு இரட்டிப்பாக்கிக் கொள்கிறீர்கள். அல்லாஹ் இரட்டிப்பாக்கல, அல்லாஹ் என்ன சொல்றாங்க கவனமா கவனிக்கணும். நீங்கள் கொடுக்கக்கூடிய அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை நாடி ஏனோ தானோ கொடுக்க கூடாது, மகிழ்ச்சியாக சந்தோஷமாக சரியான முறையில் கணக்கு பார்த்து ஒவ்வொரு வருடமும் நம்ம இடத்துல நம்முடைய மனைவி இடத்துல எவ்வளவு நகை இருக்கிறது கணக்கு பார்க்கணும். மனைவிக்கு நகை இருந்தா அவங்க தான் கொடுக்கணும் ஜக்காத், அவங்க மேலதான் கடமை. அதே போன்று நம்முடைய ஒரு ஆணை பொறுத்தவரை கடையினுடைய பொருளை சரக்கு மொத்தமா அவர் கணக்கு பார்க்கணும். வருடம் முடிஞ்சிருச்சா, ஒரு வருடம் என்பதை நம்ம ஆங்கில ஜனவரி பிப்ரவரிங்கிற அந்த அடிப்படை நம்ம பார்க்க கூடாது. சந்திர கணக்கு படிதான், இஸ்லாமிய காலண்டர் படிதான் நாம் ஜக்காத் கொடுக்க வேண்டும். ஒருவர் ஆங்கில காலண்டர் படி ஜக்காத் கொடுப்பாரையானால் முப்பது அல்லது முப்பத்தைந்து வருடத்திற்கு ஒரு முறை ஒரு வருஷம் ஜக்காத் கொடுக்காத குற்றத்திற்கு அவர் ஆளாகுவார்.
காரணம், ஆங்கில வருடத்திற்கும் ஹிஜ்ரி வருஷத்திற்கும் மத்தியில் பதினோரு நாட்கள் கம்மியாகிறது. ஹிஜ்ரி வருஷத்துல பதினோரு நாள் கம்மி, முன்னூத்தி ஐம்பத்தி ஐந்து நாள் தான். ஆங்கில கேலண்டர் அடிப்படையில் பார்த்தால் முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்கள், பதினோரு நாட்கள் கம்மியாகிறது. ஒருவர் எழுபது வயது வரை வாழக்கூடிய ஒருவர், சரியான முறையில் ஜக்காத் கொடுக்கக்கூடியவர், இவர் ஆங்கில ஆண்டை கணக்கிட்டால் முப்பத்தைந்து வருடத்திற்கு ஒரு முறை அவர் ஒரு வருடத்தினுடைய ஜக்காத்தை கொடுக்காத குற்றத்திற்கு ஆளாகின்றார். எனவே நாம் ரமதான் மாதத்தில் ஜக்காத் கொடுக்க வேண்டும், அல்லது முஹர்ரம் அல்லது ஷாபான், ஷாபான் டு ஷாபான், ஏதாவது ஒரு மாசத்தை நம்ம கணக்கிட்டு அந்த மாதத்திலும் தேதியை நாம் குறிப்பிட வேண்டும். ரமதான் மாதமா முதலாவது பிறையில் ஜக்காத் கொடுப்பேன், அல்லது பத்தாவது பிறையில் ஜக்காத் கொடுப்பேன், அல்லது பதினைந்து, அந்த நீங்க டேட்டையும் குறிப்பிடணும். இப்ப ரஜப்ல ஒருத்தர் கொடுத்துட்டு இருக்கிறார், ரஜபுடைய மாசத்துல அவர் கணக்கு பார்க்கணும். ரஜப் டு ரஜப் கொடுக்கிறான்னு வைங்க, அவர் என்ன செய்யறாரு, இன்னும் ரெண்டு மாசம் தானே இருக்குது, ரமதான்ல கொடுப்போம், ரமதான்ல கொடுத்தா ஒண்ணுக்கு எழுபது மடங்கு நன்மை, ஒரு ஃபர்து செய்தா எழுபது ஃபர்து செய்த நன்மை அப்படின்னு சொல்லிட்டு பின் பின்தங்குறார். இவர் ரமதான்ல கணக்கு பார்க்கிறார். ரஜப்ல கணக்கு பார்த்திருந்தா அவர் ஜக்காத் கொடுக்க வேண்டிய தொகை ஒரு லட்சமாக இருந்திருக்கும் என்றிருந்தால், இவர் அந்த ஒரு வருடத்தை தாண்டி ரமதான்ல கணக்கு பார்க்கும் பொழுது எண்பதாயிரம் தான் வருதுன்னு சொன்னா இருபதாயிரம் ரூபாய் ஹராமான பணம், இவருடைய செல்வம் அல்ல, ஏழைகளுக்கு செல்ல வேண்டிய பணம் அவருடைய வியாபாரத்திலே கலந்து அவருடைய அந்த ஹலாலான வருமானத்தை நாசமாக்கிவிடும் என்பதை நாம் கவனமாக இருக்க வேண்டும். அதே போல ரமதானில் நாம் பிறை ஒன்று அன்று ஜக்காத் கொடுப்பதாக நாம் நிர்ணயித்து வைத்திருக்கின்றோம், கொடுத்துக்கிட்டே வர்றோம். ஒரே ஒரு ரமதான்ல மட்டும் நம்ம பிறை இருபத்தி ஏழுல பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு நீங்க இருக்கிறீங்க. பிறை ஒன்று அன்று நீங்கள் கணக்கு பார்த்திருந்தால் ஒரு லட்சம், பிறை இருபத்தி ஏழு நீங்க கணக்கு பார்க்கும் பொழுது எண்பதாயிரமோ எண்பத்தி ஐந்தாயிரமோ வருதுன்னு சொன்னா நீங்க இங்கே உங்களுக்கு பதினைந்தாயிரம் ரூபாய் அல்லது ஐயாயிரம் ரூபாய் உங்களுக்கு அது ஹராமான பொருளாக இருக்கிறது. எனவேதான் மாதத்தை குறிப்பிட வேண்டும், அதே போல நாட்டிலே அந்த தேதியை பிறையை நாம் குறிப்பிட வேண்டும் என்பதிலே நாம் கவனமாக இருக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். எனவே தங்கமாக இருக்குமேயானால் எண்பத்தி ஏழரை கிராம் ஒரு வருடம் பூர்த்தியாக இருக்க வேண்டும். வெள்ளியாக இருக்குமேயானால் அறுநூத்தி பன்னெண்டரை கிராம் வெள்ளி இருந்து ஒரு வருடம் பூர்த்தியாக இருந்திருக்க வேண்டும். பணமாக இருந்தால் ஐம்பதாயிரம் ரூபாய் ஒரு வருடத்திலே இருந்து ஒரு வருடம் பூர்த்தியாக இருக்குமேயானால் அதிலே அவர் ஜக்காத் கொடுக்க வேண்டும். மட்டுமல்ல, அவர் டெபாசிட் போட்டு வச்சிருப்பார், லைஃப் இன்சூரன்ஸ் கட்டியிருப்பார். லைஃப் இன்சூரன்ஸ் கூடுமா கூடாதாங்கிற பேச்சுக்கு இப்ப வரல. அவர் டெபாசிட் கட்டியிருக்கக்கூடிய அந்த பணம் பிக்சட் டெபாசிட், பேங்க் அக்கவுண்ட் இருக்கக்கூடிய பணம், ஜோபில் இருக்கக்கூடிய பணம். இன்சூரன்ஸ் ரெண்டு வகை இருக்கு. ஒன்னு கூட்ஸ் இன்சூரன்ஸ், கடைக்கு வாகனத்துக்கு கட்டக்கூடிய இன்சூரன்ஸ், அதுக்கு ஜகாத் கொடுக்க தேவையில்லை. காரணம் அது நம்ம இடத்துல வரலாம், வராமல் போகலாம். இன்னொன்று இருக்கு லைஃப் இன்சூரன்ஸ், கண்டிப்பாக அது நமக்கு அந்த பணம் திரும்ப வந்தே சேரும். எனவே நாம் அதற்கு ஜகாத் கொடுக்க வேண்டும் என்பதை நாம் இங்கே கவனத்தில் கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் இருந்து கொண்டிருக்கின்றோம். அதே போல இவைகளெல்லாம் ஜகாத் எதில் கொடுக்க வேண்டும் என்ற விஷயம். ஜகாத் யாருக்கு கொடுக்க வேண்டும், யாருக்கு கொடுக்க கூடாது, யாருக்கு கொடுக்க கூடாது, அதை நாம் பார்க்க வேண்டும். ஒன்றாவது நம்முடைய தாய், தாயுடைய தாய் அப்படியே மேல போகும். இரண்டாவது நம்முடைய தந்தை, தந்தையுடைய தந்தை அப்படியே மேல போகும், அவங்களுக்கு கொடுக்கக்கூடாது. மூணாவது நம்முடைய மகன், மகனுடைய மகன் அப்படியே கீழே வரும். நாலாவது நம்முடைய மகள், மகளுடைய மகள் அப்படியே கீழே வரும். இவர்களுக்கெல்லாம் கொடுக்கக்கூடாது. ஆனால் நம்முடைய மகனுக்கோ மகளுக்கோ தான் கொடுக்கக்கூடாது. நம்முடைய மருமகனுக்கு கொடுக்கலாம். மருமகனுக்கு கொடுத்தாலும் மகனுக்கு தான் செலவு செய்ய போகிறார், ஆனாலும் கூடும். மகனுக்கு தான், மகனுக்கு தான் கொடுக்கக்கூடாது, மருமகனுக்கு கொடுக்கலாம். எனவே அருமையானவர்களே, கொஞ்சம் இந்த விஷயத்திலே நாம் தெளிவாக இருந்து நாம் செயல்பட கடமைப்பட்டிருக்கின்றோம். எனவே தயவு செய்து யாராவது இதுவரை ஜக்காத் கொடுக்காமல் இருந்திருந்தால், அல்லது ஜக்காத் கொடுக்கக்கூடியவர்கள் சரியான முறையில் கணக்கு பார்க்காமல் கொடுத்திருந்தால் ஜக்காத்தை நாம் கொடுத்து விட வேண்டும். இது அவர்களுடைய ஹக்காக இருக்கிறது, அவர்களுடைய உரிமையாக இருக்கிறது. வஃபி அம்வாலிஹிம் ஹக்குல் லிஸ்ஸாயிலி வல் மஹ்ரூம். பொருளாதாரத்திலே ஏழைகளும் கஷ்டப்பட்டவர்களுக்கும் அதிலே பங்கு இருக்கின்றது, அது அவர்களுடைய பங்கு என்பதாக அல்லாஹ் தஆலா பதிவு செய்கின்றார். இந்த ஜக்காத்தை கொடுத்தால் என்ன நன்மை, கொடுக்காவிட்டால் என்ன தீமை பாருங்கள், ஹதீஸிலே வருகிறது. எவர் ஒருவர் தங்கத்தையும் வெள்ளியையும் சேமித்து வைத்துக் கொண்டு அல்லாஹ்வுடைய பாதையிலே செலவு செய்யாமல் இருப்பார்களோ அவர்கள் விஷயமா அல்லாஹ் பதிவு செய்கிறான். வல்லதீன யக்னிசூன அஸ்ஸஹப வல் ஃபித்தா, தங்கத்தையும் வெள்ளியையும் சேகரித்து வைத்துக் கொண்டு வலா யுன்ஃபிகூனஹா ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையிலே செலவு செய்யாமல் இருக்கிறார்களே, ஃபபஷ்ஷிருஹும் அதாபின் அலீம். நபியே நபியே கடினமான நோவினையுண்ட வேதனையை கொண்டு அவர்களுக்கு நன்மாராயம் கூறுவீராக. அல்லாஹ் என்ன சொல்றான்? தண்டனை கொடுக்கிறதுக்காக சொல்லும் பொழுது இப்படிப்பட்டவர்களுக்கு நோவினையுண்ட வேதனையை கொண்டு நன்மாராயம் சுப செய்தி சொல்வீராக. ஒரு ஆள் தப்பு செஞ்சா, ஏ அவன் திருடிட்டான், கொஞ்சம் ரூம்ல கூட்டு போய் கவனிச்சு அனுப்புங்க, கவனிச்சு அனுப்புங்கடா. கோமதி சங்கர் ஸ்வீட்டு, சரவணபவன் பொங்கலா? அதே மாதிரி அல்லாஹ் தஆலா சொல்றான் பாருங்க, நோவினையுண்ட வேதனையை கொண்டு நன்மாராயம் கூறுகிறார்கள். இப்ப எவ்வளவு தூரம் இந்த ஜக்காத் என்ற கடமை மிக முக்கியமானது. இது அவர்களாக சம்பாதிக்கவில்லை. ஆத்தூஹும் மின் மாலில்லாஹி அல்லதி ஆத்தாக்கும், உங்களுக்கு கொடுத்த அல்லாஹ்வுடைய செல்வத்தில் இருந்து, அது உங்களுடைய செல்வமே அல்ல. இங்க ஒரு விஷயத்தை சொல்ல மறந்துட்டேன். ரெண்டரை பெர்சன்ட் பாருங்க, சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ்வுடைய சட்டம் எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ரெண்டரை பெர்சன்ட், அது ஐம்பதாயிரம் ரூபாய் யாரிடத்தில் இருக்கிறதோ அவருக்கும் ரெண்டரை பெர்சன்ட் தான் ஜக்காத் கடமை. ஐம்பதாயிரம் கோடி யாரிடத்தில் இருக்குமோ அவருக்கும் ரெண்டரை பெர்சன்ட் தான் கடமை. ரத்தன் டாடா, முகேஷ் அம்பானி இவர்களுக்கெல்லாம் அல்லாஹ் ஈமானை கொடுத்து விட்டால் பல பில்லியன் ட்ரில்லியன் கோடி அதிபதிகள். அப்ப அவர்கள் வந்து நாலரை பர்சன்ட் கொடுக்கணுமா? கிடையாது, அவர்களும் ரெண்டரை பர்சன்ட் கொடுத்தாங்க. எனவே அருமையானவர்களே, எவர்கள் தங்கத்தை வெள்ளியை சேமித்து வைத்துக் கொண்டு அல்லாஹ்வுடைய பாதையிலே ஜக்காத்தை கொடுக்காமல் இருப்பார்களோ நோவினையுள்ள வேதனையை கொண்டு நபியை நன்மாராயம் சுப செய்தி சொல்வீராக என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். யௌம யுஹ்மா அலைஹா ஃபீ நாரி ஜஹன்னம், அந்த தங்கமும் வெள்ளியும் நரக நெருப்பிலே பழுக்க காய்ச்சப்பட்டு துக்குவா பிஹா ஜிபாஹுஹும் வ ஜுனூபுஹும் வ துஹூருஹும், பழுக்க காய்ச்சப்பட்ட அந்த தங்கம் வெள்ளியை அவர்களுடைய நெற்றியிலும் விழாப்புறங்களிலும் முதுகுகளிலும் சூடு போடப்படும் நாளில் ஹாதா மா கனஸ்தும் லி அன்ஃபுசிக்கும், இதோ நீங்கள் உங்களுக்காக சேகரித்துக் கொண்டவை, இது சேர்த்து வைத்துக் கொண்டது. ஃபதூகு மா குன்தும் தக்னிசூன், நீங்கள் சேமித்து வைத்ததை கொண்டு நீங்கள் அதை நீங்கள் சுவையுங்கள், அனுபவியுங்கள் என்று அல்லாஹ் தஆலா பதிவு செய்கிறான். ஹதீஸில் வருகிறது, மா தலஃப மாலுன் ஃபீ பர்ரின் வலா பஹ்ரின் இல்லா பிஹப்ஸி ஸகா. திடலிலும் கரை கரை கடலிலும் திடலிலும் ஏதேனும் சீரழிவு ஏற்படுவது அது ஜக்காத்தை தடுத்து வைத்துக் கொண்டிருப்பதன் காரணமாகத்தான் என்று அல்லாஹ் பதிவு செய்கிறார். மா ஹாலத்தத்தி ஸதகா இல்லா அஃப்சத்தா, எந்த உங்களுடைய ஹலாலான பொருளிலே இந்த ஜக்காத்துடைய பணமும் கலந்து விடுகிறதோ உங்களுடைய அந்த ஹலாலான பொருளையும் கடினமான வீழ்ச்சியில் கொண்டு போய் விட்டுவிடும், அதனால பாதாளத்திலே கொண்டு போய் விட்டுவிடும். இதற்கு மாற்றமாக எவர் நல்ல முறையில ஜக்காத்தை கொடுக்கின்றாரோ அவருடைய உள்ளத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இனி அடுத்தடுத்து உன்னுடைய வியாபாரத்தில் எப்படி மேலே செல்ல வேண்டும் என்பதற்குண்டான திட்டங்களை அல்லாஹ் கொண்டு வந்து போடுவான். எனவே அடுத்த வருடம் அவர் இரட்டிப்பாக ஜக்காத்தை கொடுப்பார். அல்லாஹ் பன்மடங்கு செல்வத்தை அவர் கொடுத்து விடுகின்றார். ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய்க்கு அந்த நண்பர் மூவாயிரம் ரூபாய் ஜக்காத் கொடுத்தார். அடுத்த வருஷம் ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ஆகி போயிடுச்சு. ஆறாயிரம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டார். அடுத்து பாருங்க, அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுவான், வலா யஹ்சபன்ன அல்லதீன யப்கலூன பிமா ஆதாஹுமுல்லாஹு மின் ஃபத்லி. அல்லாஹ் தன் கருணையினால் அவர்களுக்கு கொடுத்த பொருளாதாரத்தில் கஞ்சத்தனம் செய்பவர்கள் ஹுவ கைரல் லஹும், அது நமக்கு நன்மைதான் என்று நிச்சயமாக எண்ண வேண்டாம். வலா யஹ்சபன்ன அல்லதீன, அல்லாஹ் தன் கருணையினால் தங்களுக்கு கொடுத்த பொருளாதாரத்தை அல்லாஹ்வுடைய பாதையிலே செலவழிக்காமல் கஞ்சத்தனம் செய்து கொண்டிருப்பவர்கள் அது தங்களுக்கு நன்மைதான் என்று நிச்சயமாக எண்ண வேண்டாம். பல் மாறாக ஹுவ ஷர்ருல் லஹும், அது அவர்களுக்கு மிக தீங்கானது. சயதவ்வகூன மா பகிலு பிஹி யௌமல் கியாமா, மறுமை நாளில் ஜக்காத் கொடுக்கப்படாத பொருட்கள் தீய அதாவது நெருப்பால் ஆன மாலையாக அவர்களுடைய கழுத்திலே போடப்படும் என்று அல்லாஹ் தஆலா எச்சரிக்கை செய்கின்றான். லம் யம்னஉ ஸகாத் அம்வாலிஹிம், தங்களுடைய பொருளாதாரத்தை ஜகாத்தை அவர்கள் தடுத்துக் கொள்வார்களோ, இல்லா முனிஉல் மதர மினஸ் ஸமா, அல்லாஹ் தஆலா வானத்திலிருந்து மழையை அல்லாஹ் தடுத்து விடுவான். இதே ஜக்காத்தை கொடுத்தால் என்ன பலன் ஏற்படும்? ஹுத் மின் அம்வாலிஹிம் ஸதகத்தன் துதஹிருஹும் வ துஸக்கீஹிம் பிஹா. எவர்கள் தங்களுடைய பொருளாதாரத்திலிருந்து ஜக்காத்தை சரியான முறையில் நிறைவேற்றுவாரோ அல்லாஹ் தஆலா அவருடைய பொருளாதாரத்தை தூய்மைப்படுத்துகிறான், அவருடைய உள்ளத்தை பரிசுத்தப்படுத்துகிறான். யம்ஹகுல்லாஹு ரிபா, வட்டியை அழிக்கின்றான். வ யுர்பி ஸதகா, தான தர்மங்களை வளர்க்கிறான், அதிகமாக்குகிறான். மா நகசத் ஸதகத்துன் மின் மால், தர்மம் செய்வது பொருளாதாரத்தில் குறைவை ஏற்படுத்தி விடாது. லன் தனாலுல் பிர்ர ஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்பூன், நீங்கள் உங்களுக்கு விரும்பியதை செலவழிக்கும் வரை அல்லாஹ்விடத்திலே பரிபூர்ணமான முறை நன்மை அடைய முடியாது. அப்போ ஒருவர் ஜக்காத்தை கொடுக்கும் பொழுது அல்லாஹ்விடத்திலே பரிபூர்ண நன்மை அடைந்து விடுகிறார்.
அர்ஷ். நாளைக்கு மறுமை எந்த ஒருவர் யாருக்கும் தெரியாமல் மறைத்து தர்மம் செய்கிறாரோ நாளைக்கு மறுமையிலே அல்லாஹ்வுடைய அர்ஷிலே இருப்பார். மட்டுமல்ல, சதக்காக்கு என்று சதக்கா அதுக்கு என்று தனியாக ஒரு நிழல் இருக்கிறது. குல்லும் ஃபீ ظில்லி சதகா, ஒவ்வொரு மனிதரும் தன்னுடைய சதக்காவின் நிழலிலே இருப்பார். ஹத்தா யஃப்சுல பைனன் நாஸ், மக்களுக்கிடையில் தீர்ப்பளிக்கும் வரையிலும் அவர் அந்த ஏர் கண்டிஷன்ல ஏசியில் இருந்தா எப்படி இருக்கும் அப்படி இருப்பார். சூரியன் ஒன்றரை மைலுக்கு பக்கத்தில் இருக்கும். யௌம துபத்தலுல் அர்து கைரல் அர்த், இந்த பூமி எல்லாம் மாற்றப்பட்டு செம்பு தரையாக மாற்றப்பட்டு இருக்கும் அந்த நேரத்திலே, மறுமையில். அந்த நேரத்திலே சரியான முறையில் ஜக்காத்தை கொடுத்தவர்கள் ஜக்காத்தினுடைய சதக்காவுடைய நிலையிலே இருப்பார்கள். இந்த தர்மம் இறைவனின் கோபத்தை அணைத்து விடுகிறது, நரக நெருப்பை விட்டும் அது நம்மளை பாதுகாத்துக் கொண்டிருக்கின்றது. எனவே அருமையானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஜக்காத்தை சரியான முறையில் நிறைவேற்றுவதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. இன்ஷா அல்லாஹ் இந்த ஜக்காத்தை எப்படி நாம் கொடுக்கிறது ஒரு முறைப்படி. இன்னைக்கு எத்தனையோ ஏழைகள் இருக்கிறாங்க, விதவை பெண்கள் அப்படி அதே நிலையில் இருந்துகிட்டு இருக்கிறாங்க. ஒரு புது ட்ரெஸ் வாங்கி கொடுக்க முடியல. காரணம், நம்ம ஜக்காத்தை எப்படி கொடுக்கிறோம்? ஐநூறு ஆயிரம் இப்படியே கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். ஒரு சிஸ்டமேட்டிக் இல்லாம இருக்கு. அதுக்கு ஒரே வழி பைத்துல் மால் தான். இன்ஷா அல்லாஹ் நம்முடைய நிர்வாகத்திற்கு கீழே, டி நகர் இஸ்லாமிக் வெல்ஃபேர் அசோசியேஷனுக்கு கீழே இன்ஷா அல்லாஹ் நோன்புக்கு பிறகு பைத்துல் மால் உருவாக்கலாம்னு இருக்கிறோம். அதுல ஜக்காத் வசூலிப்போம் இன்ஷா அல்லாஹ். அதன் மூலமாக பல வகையான பயன்கள், பிரயோஜனங்கள். சிறுகடை வைத்திருக்கக்கூடியவர்கள் மார்வாடிக்கு போய் கடனுக்கு நிற்காம, வட்டிக்கு கடனுக்கு நிற்காம அது பாதுகாக்கும். கடன் கொடுப்பதன் மூலமாக கடனுக்கென்று தனி வசூல் இருக்கின்றது. இந்த ஜக்காத்துடைய பொருளை விதவை பெண்களுக்கு, எஜுகேஷனுக்கு, இன்னும் பல திட்டங்கள் இருக்கின்றது. வட்டிக்கு மாட்டிக் கொண்டிருப்பவர்களுக்கு கொடுத்து நாம் அவர்களை காப்பாற்றலாம். பல்வேறு வகையான சிரமங்களை துடைக்கக்கூடிய ஒரு பைத்துல் மால் இன்ஷா அல்லாஹ் ரமலானுக்கு பிறகு ஆரம்பிக்கலாம் என்று இருக்கிறோம். அதை பற்றி பின்னால் பேசலாம். இப்பொழுது முக்கியமான அறிவிப்பு என்னவென்று சொன்னால், அல்லாஹ்வுடைய கிருபையினால பத்து வருஷத்துக்கு முந்தி நம்ம மக்தப் மதரசா, தீனியாத் மக்தப் மதரசா உருவானதுடைய பரக்கத்துல சென்சஸ் எடுத்தோம். டி நகர்லையும் ஒய்எம்சிலையும் கிட்டத்தட்ட எழுநூறு குடும்பங்களுக்கு வீடு வீடா போய் ஃபார்ம் கொடுத்தோம். மோத்திரத்தில் பள்ளிவாசல்ல வந்து ஃபில் பண்ணி கொடுத்தாங்க. எத்தனை டாக்டர்ஸ் இருக்கிறாங்க, A A class, B class, C class என்று நம்ம வச்சிருந்தோம். ஏ கிளாஸ்ங்கிறவங்க ஜக்காத் கொடுக்க தகுதியானவங்க, பி கிளாஸ் ஓரளவுக்கு பரவாயில்ல சிரமப்படாதவங்க, சி கிளாஸ் ஜக்காத்துக்கு தகுதி பெற்றவங்க, எலிஜிபிலிட்டி. அதுல பாத்தீங்கன்னு சொன்னா சி கிளாஸ்ல ரொம்ப வறுமை நிலை கொண்டவங்க நாற்பத்தஞ்சு பேர் ஃபில் பண்ணியிருந்தாங்க. எங்களுடைய சேவை குழு ஒரு இருபத்தோரு பேர் இருக்கிறாங்க இங்க. அதுல இருந்து சில பேரை போய் பார்க்க சொன்னோம். அந்த நாற்பத்தஞ்சு பேரும் உண்மையிலேயே ஜக்காத்துக்கு தகுதியானவங்களா பார்த்தா அதுல ஃபில்டர் பண்ணி பதினஞ்சு குடும்பம் தான் தேர்ந்துச்சு. அதுல அந்த பதினஞ்சு குடும்பத்திற்கு மாஷா அல்லாஹ் கடந்த பத்து வருடங்களாக நம்ம T Nagar Islamic welfare association சார்பாக அவங்களுக்கு ஒவ்வொரு மாசமும் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கொண்ட கிட்டு போயிட்டு இருக்குது. மளிகை ஜாமான், அரிசி, கறி எல்லாமே போயிட்டு இருக்குது அல்ஹம்துலில்லாஹ். இப்ப அதுல கடுமையான தொய்வு ஏற்பட்டிருக்குது பொருளாதாரத்தின் நெருக்கடியின் காரணமாக. எனவே இன்ஷா அல்லாஹ் தொழுது விட்டு செல்லும் பொழுது தங்களுடைய ஜக்காத்தை வெளியில ரிசிப்ட் வச்சிருப்பாங்க, அவங்கள்ட்ட உங்களுடைய ஜக்காத்தை கொடுத்து நீங்க ஃபில் பண்ணுங்க. மாஷா அல்லாஹ் இங்க வந்திருக்கக்கூடிய உள்ள சிலர்கள் நிஸ்வான் மதரசாக்கா வேண்டியும் உதவி செய்யறாங்க, மக்த மதரசாக்காவும் உதவி செய்யறாங்க, பள்ளிவாசலுக்காக வேண்டி சந்தா கொடுக்குறாங்க. இதுவெல்லாம் ஜக்காத் நீங்க கொடுக்கல. நம்ம இப்ப கேட்க போறது ஜக்காத்து தான். நீங்க சதக்காவோ அன்பளிப்போ வேண்டாம். தயவு செய்து ஜக்காத்துடைய ரிசிப்ட் இருக்குது, உங்களுடைய ஜக்காத்தை கொடுத்தீங்கன்னு சொன்னா நம்முடைய இந்த மஹல்லாவில் இருக்கக்கூடிய உயம்சில் இருக்கக்கூடிய ஏழை எளியவர்களுடைய கண்ணீரை துடைப்பதற்கு இது மிகப்பெரிய ஒரு தூண்டுகோலாக இருக்கும். இது உங்களுக்கு.